ஈழத் தமிழிச்சியால் உதறப்பட்ட ஒரு நடிகனாகத்தான் விஜய் அவர்கள் இருக்கிறார்கள். அந்த கச்சதீவு என்பது ஏற்கனவே இலங்கைக்கு சொந்தமானது என்று நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கிறது. இரண்டாவது மாநாட்டில் பேசிய அந்த நடிப்பு, நடித்த அந்த நடிப்பு திரைப்படம் என்று நினைத்து அவர் நடித்திருக்கிறார். ஈழத்தமிழரை ஆதரித்து பேச வேண்டிய அவசியமும் இல்லை. ஆனால் ஈழத்தமிழர்களை மறைமுகமாக திருடாமல் இருந்தால் போதும். வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி இலங்கை செய்தி அல்ல, இலங்கையோடு தொடர்பான செய்தி, அதே வழியிலே தமிழகத்தோடு சேர்ந்த செய்தியாக இருக்கிறது. இந்த செய்தி பழைய செய்தியாக இருந்தாலும் இந்த செய்தி இப்பொழுதும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனூடாக இலங்கை ஈழத்தமிழர்கள் தொடர்பாக விஜய் அவர்கள் தன்னுடைய இரண்டாவது மாநாட்டில் ஒரு கூறிய ஒரு விடயங்களை பற்றி நாங்கள் சிறப்பாக அலசுவதற்காக இருக்கின்றோம். ஆம், உங்களுக்கு தெரியும் கச்சதீவு பிரச்சனையை பற்றி. கச்சதீவை மீட்க வேண்டும் என்று விஜய் அவர்கள் இரண்டாவது மாநாட்டிலே ஒரு அறிக்கை ஒன்றை விட்டிருக்கிறார்கள், எச்சரிக்கையை விட்டிருக்கிறார், ஒரு வேண்டுகோளை விட்டிருக்கிறார் மோடி அவர்களுக்கு. அன்பான மிஸ்டர் மோடி அவர்களே, நீங்கள் தமிழக மக்களுக்கு ஒன்றும் செய்ய தேவையில்லை. தமிழக மீனவர்களுக்கு கச்சதீவை மாத்திரம் மீட்டு கொடுத்தால் போதும், அல்லது மீள பெற்றுக்கொண்டால் போதும். அந்த கச்சதீவு என்பது ஏற்கனவே இலங்கைக்கு சொந்தமானது என்று நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த கச்சைதீவுக்கு பொதுவான வியாபாரங்கள் நடந்து கொண்டிருப்பது வருடத்திற்கு ஒரு முறை நாங்கள் அனைவரும் அறிந்த விடயம். அதே வேளையிலே அந்த கச்சைதீவு கைப்பற்றப்பட்டு விட்டால், அதாவது கச்சைதீவை இந்தியா பெற்றுவிட்டால், இந்திய மீனவர்களுக்கு மீன் பிடிப்பதற்கு இலகுவாக இருக்கும், அதிகமாக மீன்களை பிடிக்க முடியும். அதைவிட இலங்கை இராணுவத்தினால் காப்பாற்றப்படுவார்கள், தண்டிக்கப்பட மாட்டார்கள், தடுக்கப்பட மாட்டார்கள். தடையில்லாமல் மீன் பிடிப்பதற்கு அது உதவியாக இருக்கும் என்ற ஒரு தொனியில் தான் விஜய் அவர்கள் அந்த கச்சதீவை இந்தியாவிற்கு, தமிழ்நாட்டுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும், தமிழ்நாட்டு மீனவர்கள் மீன் பிடிப்பதற்காக மாத்திரம் என்று அவர் குறிப்பிட்டிருப்பது சற்று வேடிக்கையாக இருக்கிறது. ஏற்கனவே கச்சதீவு என்பது எழுதப்பட்டு கொடுக்கப்பட்ட விடயம். மீளப் பெறுவதாக இருந்தால் ஒரு போர் செய்து அதனை கைப்பற்றுவதே தவிர இலங்கை அரசாங்கமோ அல்லது ஈழத்து மீனவர்களோ நிச்சயமாக அதற்கு சம்மதிக்க மாட்டார்கள். முதலிலே நாங்கள் பார்க்க வேண்டிய விடயம், இந்திய மீனவர்கள் எங்கே தண்டிக்கப்படுகிறார்கள், எதை மீறி எந்த கடலை தாண்டுகின்ற பொழுது தண்டிக்கப்படுகிறார்கள் என்பதை பார்க்கின்ற பொழுது, கச்சதீவுக்கு அருகிலே மீன்பிடிக்கப்படு வருகின்றவர்கள் நிச்சயமாக தண்டிக்கப்படவில்லை. அவர்கள் ஒட்டுமொத்தமாக இலங்கை எல்லைக்குள், கச்சதீவு பக்கம் மாத்திரமல்ல, இலங்கை எல்லைக்குள் பரவலாக வருகின்ற காரணத்தினால் அவர்கள் தண்டிக்கப்படுகின்றார்களே தவிர, கச்சதீவிற்காக மாத்திரம்தான் அவர்களை வருகின்ற வழியிலே கச்சதீவுக்கு எல்லையிலே இருக்கின்ற இடத்தில் தான் தண்டிக்கப்படுகின்றார்கள் என்பது மிக மிக தவறான ஒரு செய்தியை அவர் விஜய் அவர்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள். அதுவும் வெறும் மேடை பேச்சுக்காக, முதலமைச்சராகின்ற ஒரு ஆசைக்காக அவர் மேடையிலே நடித்திருக்கிறது. அதாவது அவருடைய நினைப்பு எப்படி இருக்கின்றது என்றால், சாதாரணமாக நாங்கள் அறிந்த விடயம், விஜய் அவர்களுடைய படங்களை தயாரிக்கின்ற பொழுது அந்த படத்தை இயக்குகின்ற இயக்குனர் பல தடவை நடித்து காட்டித்தான் அவர் அந்த நடிப்பை நடிக்கின்றார். அதே நடிப்பை இவர் மேடையிலே காட்டுகின்றார். ஆனால் இது அவர் இரண்டாவது மாநாட்டில் பேசிய அந்த நடிப்பு, நடித்த அந்த நடிப்பு திரைப்படம் என்று நினைத்து அவர் நடித்திருக்கிறார். ஆனால் நிச்சயமாக அது திரைப்படம் இல்லை என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் திரைப்படத்திலே வீரவசனம் பேசுவதும், வில்லனை அடிப்பதும், வில்லன் விழுவது போன்று விழுவதும், இப்படி அதைவிட அவரால் முடியாத இடங்களிலே டூப் போட்டு நடிப்பதும், இப்படியாக இருக்கின்ற நடிப்பை இவர் மேடையிலே காட்டியிருக்கிறாரே தவிர, உண்மையாக விஜய் அவர்கள் பேசுவார்களாக இருந்தால் அந்த நடிப்பு என்ற நடிகன் என்ற முகமூடியை தூக்கி எறிந்துவிட்டு சாதாரண தமிழிலே நடக்கக்கூடிய விஷயங்களை பேச வேண்டும். அதைவிட கச்சதீவை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்றால் அந்த கச்சதீவு யாருக்கு இலங்கையிலே அதிகமாக பயன்படுகின்றது என்றால் இலங்கை மீனவர்களுக்கு பயன்படுகிறது. அப்படியானால் இலங்கை மீனவர்களுடைய வயிற்றிலே நெருப்பை அள்ளி போட்டு இந்திய மீனவர்களுடைய வயிற்றிலே பூவை போடுவது போன்று விஜய் அவர்கள் நினைக்கிறாரா? சரி, அவர் இலங்கை மீனவர்களையோ ஈழத்தமிழர்களையோ யோசிக்காமல், அவர் சிலர் கூறுகிறார்கள் விஜய் அவர்கள் ஈழத்து மருமகன் என்று. ஆனால் அது கப்பலேறிய விடயம். சென்ற மாநாட்டிலே ஓரளவு ஈழத்து மக்களை பற்றி பேசினார். இந்த மாநாட்டிலே அவர் அதனை பற்றி பேசாமலே விட்டுவிட்டார். காரணம் பல காரணங்கள் இருக்கிறது, குடும்ப பிரச்சனைகள். அதுகளை நாங்கள் தோண்டி எடுத்து அவரை கொச்சைப்படுத்தவோ கேவலப்படுத்தவோ விரும்பவில்லை. இருந்தாலும் நாங்கள் பேசுவதாக இருந்தால் ஒரு ஈழத் தமிழிச்சியால் உதறப்பட்ட ஒரு நடிகனாகத்தான் விஜய் அவர்கள் இருக்கிறார்கள். அவருடைய பழக்க வழக்கமோ அணுகுமுறையோ குடும்ப பிரச்சனைகளோ அவர் ஏற்கனவே ஒரு ஈழத் தமிழிச்சியால் உதறப்பட்ட ஒருவராகத்தான் அவர் விஜய் அவர்கள் இருக்கிறார்கள். அவர் ஈழத்தமிழ் மக்களை பற்றியும் பேசுவதாக இருந்தால் இந்தியாவிலே எத்தனையோ ஈழத்தமிழர்கள் எத்தனையோ வருடங்களாக அகதிகளாக அகதிகள் முகாமிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதே வேளையிலே கல்வி சான்றிதழ்கள் பெற முடியாமல், நல்ல பெறுபேறுகள் பெற்றாலும் நல்ல பட்டப்படிப்பு செய்ய முடியாமல், பட்டப்படிப்புக்கு செல்ல முடியாமல், பட்டப்படிப்பை படிக்க முடியாமல் இந்திய அரசாங்கம் தடை விதித்திருக்கிறது. எத்தனையோ ஒரு சில நாடுகளில், பல நாடுகளில் குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு மேல் ஒருவர் அந்த நாட்டில் வசிப்பாராக இருந்தால் அவருக்கு சிறப்பாக ஒரு பிரஜா உரிமை, அந்த நாட்டினுடைய பிரஜா உரிமை கொடுக்கப்பட வேண்டும். அது அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, ஐரோப்பாவாக இருந்தாலும் சரி, கனடா, பிரித்தானியா, ஆஸ்திரேலியா, உலக நாடுகளில, அது சிங்கப்பூரில் கூட அந்த நடைமுறை இருக்கிறது. ஆனால் அரபு நாடுகளில் கூட அந்த நடைமுறை இருக்கிறது. அதனால் தான் 2-3 வருடங்களுக்கு ஒரு முறை அங்கே வேலைக்கு செல்பவர்களை உங்கள் நாட்டுக்கு சென்று மீண்டும் வாருங்கள் என்று அந்த ஒப்பந்தங்களை புதுப்பிப்பார்கள். ஆனால் இந்தியாவிலே ஈழத்தமிழர்கள் அந்த அகதியாக சென்றவர்களுக்கு இப்பொழுதும் பிரஜா உரிமை இல்லாமல், கொடுக்காமல் மறக்கப்பட்டு கொண்டிருப்பது உண்மையிலேயே ஈழத்தமிழர்களுக்கு ஒரு மனித உரிமைக்கு, அதாவது மனித உரிமைக்கும் ஒரு மனிதாபிமானத்துக்கும் மதிப்பு கொடுக்காத இந்தியா அல்லது தமிழ்நாடு எப்படி கச்சதீவை மீட்டு பெற கேட்கின்றது என்று ஒரு ஏக்கமான ஒரு கேள்வியை விஜய் அவர்களை நோக்கி நாங்கள் கேட்க வேண்டியதாக இருக்கின்றோம். விஜய் அவர்களுக்கு ஒட்டுமொத்தமாக கூறப்போனால் அவருக்கு ஈழத்தமிழர்களை பற்றி பேசுகின்ற அருகதை இல்லை. அதை விட பேசவும் மாட்டார். காரணம், அந்த ஈழத்தமிழர்களை பேசுகின்ற அந்த உரிமையை பட்டா போட்டு வைத்திருக்கிறார் சீமான் அவர்கள். ஈழத்தமிழர்களை பற்றி இவர் பேசுவாராக இருந்தால் விஜய் அவர்களுக்கு சீமான் பக்கத்திலே இருக்கின்ற விஜயனுடைய ரசிகர்கள், சீமானுடைய கட்சியிலே இருக்கின்ற விஜயனுடைய ரசிகர்கள் நிச்சயமாக எதிர்ப்பை தெரிவிப்பார்கள். விஜயனுடைய ரசிகர்களாக இருக்கின்றவர்கள் ஒரு காலத்திலே விஜயனுடைய கட்சியை கூட, விஜயை கூட ஆதரிக்கலாம். அந்த ஒரு கள்ளப்போக்கில் தான் டிஎம்கேயில் இருக்கிறார்கள். டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி அனைத்து கட்சிகளிலேயும் விஜயனுடைய ரசிகர்கள் இருக்கிறார்கள். அந்த ரசிகர்களை தன்னுடைய வாக்காளர்களாக மாற்றுவதற்காக அந்தந்த ஒரு சிலரை எதிர்க்காமல் அவர் தன்னுடைய பாதையை வேறு வளமாக, வேறு விதமாக, வேறு வழியில் வியூகத்தை அமைத்து அவர் தன்னுடைய சாணக்கியத்தனத்தை கொண்டு சென்று கொண்டிருக்கிறார் என்பது நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் வெறும் மேடை பேச்சுக்கு மயங்குகின்ற இந்திய தமிழக மக்கள் என்பதால் அவர்களை ஏமாற்றி, அவர்களை எழுச்சிப்படுத்தி, அவர்களை கண்ணை கட்டி தன்னுடைய கட்சிக்குள் இழுத்து வருகின்ற, இழுக்க போகின்ற அந்த சாணக்கியத்தனத்தையும் அந்த கபடத்தையும் அந்த களவையும் அந்த ஒரு அநியாயத்தையும் விஜய் அவர்கள் செய்ய ஆரம்பித்திருக்கிறார். விஜய் அவர்கள் தன்னுடைய திரைப்படம் ஓடுவதற்காக ஜெயலலிதாவின் காலிலே போய் வீழ்ந்து, விஜய் மாத்திரமல்ல தந்தையும் போய் வீழ்ந்து அந்த திரைப்படத்தை ஓடச் செய்த காலகட்டங்களை இவர் மறந்துவிட்டார் என்று நினைக்கின்றோம். அதைவிட தமிழகத்திலே ஒரு சில வார்த்தை பிரயோகங்களால் அவருடைய ரசிகர்களால் கூட ஒரு மேடையில் துரத்தப்பட்டு அவர் பின் மேடையால் இறங்கி ஓடி வந்ததை அவர் மறந்துவிட்டார் போலும். அதைவிட விஜய் அவர்களுக்கு கணிசமாக இலங்கையிலே இஸ்லாமியர்கள், சிங்களவர்கள், தமிழர்கள் என்று அவருடைய திரைப்படம் ஓடுவதற்கு உலகளாவிய ரீதியிலே இருக்கின்ற, வெளிநாட்டிலே இருக்கின்ற புலம்பெயர் தமிழ் மக்கள் எத்தனையோ கோடிகளை அவருடைய திரைப்படத்தின் ஊடாக வாரி வாரி கொடுத்திருக்கிறார்கள். இந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது இப்பொழுது ஈழத்தமிழர்கள் விழித்திருக்க வேண்டிய விடயம், விஜய் அவர்களிடம் இவர் ஆட்சிக்கு வந்தாலோ, ஆட்சியை கைப்பற்றினாலோ, பணத்தால் ஆட்சியை கைப்பற்றினாலோ நிச்சயமாக ஈழத்தமிழர்களுக்கு நிச்சயமாக ஒரு விடிவு காலம் இல்லை. அதைவிட இந்தியாவிலே இருக்கின்ற ஈழத்தமிழர்களுக்கும் இவரால் எந்த விதமான பிரயோசனமும் இருக்காது என்பதையும் ஈழத்தமிழர்கள், உலகளாவிய வாழுகின்ற ஈழத்தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் விஜய் அவர்களுக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. வெளிநாட்டிலே இருக்கின்ற தமிழர்களோ ஈழத்தமிழர்களோ, இலங்கையில் இருக்கின்ற ஈழத்தமிழர்களோ, சிங்களவர்களோ, இஸ்லாமியர்களோ, காரணம் ஜனநாயகன் படத்தின் பிற்பாடு அவர் திரைப்படத்தில் நடிக்கப் போவதில்லை. அவருக்கு திரைப்பட ரசிகர்களே வெளிநாட்டவர்கள் தேவையில்லை. அவருக்கு தேவை தமிழகத்திலே இருக்கின்ற வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்கள் மாத்திரமே. அவருடைய ரசிகர்களும் வாக்காளர்களாக மாற்ற வேண்டிய தேவை இருக்கிறதே தவிர புலம்பெயர் தேசத்திலே இருப்பவர்களும் இலங்கையிலோ பிற நாடுகளிலோ இருக்கின்றவர்களும் அவருக்கு தேவையில்லை என்பதனால் இப்பொழுது கை நழுவி விட்டிருக்கிறார்கள். அதே நேரத்திலே அவர் பெரிய ஒரு தவறை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார். சீமான் அவர்கள் அதிகமாக தன்னுடைய வாக்காளர்களை பெறுவது ஈழத்தமிழ் பிரச்சனையை பேசி, விடுதலை புலிகளை பேசி, புலம்பெயர் தேசத்திலே இருக்கின்ற தமிழ் மக்களை பேசித்தான் அந்த வாக்கை அதிகமாக பெற்று கொண்டிருக்கிறார். அதற்காக நீங்கள் கேட்கலாம், வெளிநாட்டிலே இருக்கின்ற ஈழத்தமிழர்கள், இலங்கையிலே ஈழத்தமிழர்கள் அவருக்கு வாக்களிக்க முடியுமா என்று. இல்லை. அதே வேளையிலே இந்தியாவிலே எத்தனையோ கோடி தமிழக தமிழர்கள் ஈழத்திற்கும் ஈழ மக்களிற்கும் விடுதலை புலிகளுக்கும் ஆதரவாளர்களாக இப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆதரவாளர்களை சீமான் சாணக்கியத்தனமாக திரட்டுவதற்காகத்தான் ஈழத்தமிழர்களையும் விடுதலை புலிகளையும் ஈழத்தமிழர்களுடைய தியாகங்களையும் அவர் அடிக்கடி மேடைகளிலே கூறி, அவருடைய ஆதரவாளர்கள் என்று கூறி, பிரபாகரனை புகழ்ந்து கூறி, அவர் சாணக்கியத்தனமாக அவர் தன்னுடைய திட்டமிட்ட அந்த ஆட்சியை கைப்பற்றுவதற்காக அவர் ஒரு திசையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். ஆனால் இவர் அதை நிராகரிப்பதனால் இந்த விஜய் அவர்களுக்கு சீமானிடத்தில் இருக்கின்ற இவருடைய ரசிகருடைய ஆதரவு நிச்சயமாக உடனடியாக நிறுத்தப்படும். அதைவிட டிஎம்கேயாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், ஏடிஎம்கேயாக இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், அல்லது பாஜகவாக இருக்கட்டும், இப்படியான கட்சிகளில் கூட ஈழத்தமிழர்களை ஆதரிக்கின்ற, விடுதலை புலிகளை ஆதரிக்கின்ற, ஈழத்தமிழ் மக்களோடு உறவாடி கொண்டிருக்கின்ற, இப்பொழுதும் அன்பும் பாசமும் காட்டிக் கொண்டிருக்கின்ற அந்த தமிழக மக்களுடைய வாக்குகள் விஜய் அவர்களுக்கு நிச்சயமாக ஒரு வறிய வாக்கு வங்கியைத்தான் கொடுக்கும் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. அவர் தவறு விட்டிருக்கிறார் இரண்டாவது மாநாட்டிலே. மேலாக பூசலாக அல்லது தடவலாக ஒரு மேலோட்டமாக ஈழத்தமிழர்களை எதிர்க்காமல் அவர்களுக்கும் ஜால்ரா அடித்து அவர்களுக்கும் உசியேத்தி இருந்தால், அவர்களையும் புகழ்ந்து பேசியிருந்தால், அவர்களுக்கும் செய்வோன் என்று கூறியிருந்தால், அந்த கச்சதீவு பிரச்சனையை பற்றி பேசாமல் இருந்திருந்தால் நிச்சயமாக விஜய் அவர்களுக்கு மற்ற வாக்குகளும் கிடைப்பதற்கு சாத்தியக்கூறு ஏற்பட்டிருக்கும். ஆனால் இப்பொழுது பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக விஜய் அவர்களுக்கு ஈழத்தமிழ் ஆதரவாளர்களாக இருக்கின்ற இந்திய தமிழக மக்களுடைய வாக்கு இவருக்கு நிராகரிக்கப்படும். அது சில வேளைகளில் தமிழக நாம் தமிழர் கட்சிக்கு, சீமானுடைய கட்சிக்கு செல்லுகின்ற அந்த சாத்தியப்பாடு, அந்த காற்று வீசிக்கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் விஜய் அவர்கள் பொய் கூறுகின்றார்கள், நடிக்கின்றார், தன்னுடைய அரசியல் வாழ்க்கைக்காக பல விடயங்களை எழுச்சியாக பேசிக் கொண்டிருக்கின்றார், மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார் என்பதை இந்த மாநாட்டிலிருந்து அனைவரும் புரிந்திருப்பார்கள். இனிமேலாவது விஜய் அவர்களை புகழ்ந்தோ அல்லது ஆதரித்தோ ஈழத் தமிழ் மக்களோ, இலங்கை சிங்கள மக்களோ, இலங்கை இஸ்லாமிய மக்களோ புகழ்வார்களாக இருந்தால் அவருடைய திரைப்படங்கள் ஓடுவதற்கு உதவி செய்வார்களாக இருந்தால் நிச்சயமாக அவர்கள் மடையர்கள், நன்றி கெட்டவர்கள் என்றுதான் Lanka4 ஊடகம் கருதுகிறது. அது அவர் அவர் பிரச்சனை. ஆனால் இப்பொழுது விஜய் அவர்களுடைய உண்மையான முகத்தை நாங்கள் இப்பொழுது நடிப்பு துறையை விட்டு விலகப் போகின்றேன் என்கின்ற அந்த கடைசி கட்டத்திலே நாங்கள் புரியக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இப்படி தொடர்ந்தும் தமிழக அரசியல்வாதிகளுடைய பசிக்கும் அவர்களுடைய அரசியல் பசிக்கும் ஈழத்தமிழர்கள் இரையாக கூடாது என்று Lanka4 ஊடகம் கேட்டுக்கொள்கின்றது. அதே வேளையில் விஜய் அவர்களுடைய அந்த கச்சதீவு மீட்பு என்பது வெறும் கனவு. அதற்கு சிங்கள மக்கள் சிங்கள ஊடகங்கள், இஸ்லாமிய மக்கள் இஸ்லாமிய ஊடகங்கள், புலம்பெயர் மக்கள் புலம்பெயர் ஊடகங்கள், இலங்கை ஈழத்தமிழர்கள், இலங்கை இருப்பவர்கள், பிறநாட்டிலே இருப்பவர்கள் அத்தனை பேரும் இதற்கு எதிர்ப்பாகத்தான் எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே நிச்சயமாக கச்சதீவை நாங்கள் இலங்கையர்களாக இருந்து விட்டு கொடுக்க கூடாது. அதே வேளையிலே மோடி அவர்கள் இவர் கூறுவதற்கு அவர் வேலைக்காரன் அல்ல, அது நடக்காத விடயம். அதற்கு சட்ட பிரச்சனை எத்தனையோ இருக்கிறது. ஆனால் மீனவர்கள் அத்துமீறி ஈழத்து மீனவர்களை குழப்பி அவர்களிடத்தில் மீன்களை திருடுவதனால், அவர்களுடைய எல்லையை திருடுவதனால் தண்டிக்கப்படுகின்றார்களே தவிர, அதைவிட இந்திய மீனவர்கள் எத்தனையோ பேர் கள்ளக்கடத்தல் மூலமாக கள்ளக்கடத்தல் பொருட்களை கொண்டு வருவதற்காக அந்த எல்லையை தாண்டுகிறார்கள் என்பதும் எழுதப்படாத சட்டமாக இருக்கிறது, நிரூபிக்க முடியாத சட்டமாக இருக்கிறது. சட்டத்துக்கும் தெரியும், இலங்கைக்கு தெரியும், இந்தியாவுக்கும் தெரியும். இருந்தாலும் பிடிபடுகின்ற பொழுதுதான் அவர்கள் அகப்படுகிறார்கள். அந்த வகையிலே மீனவர்கள் தானாக பிடிபடவில்லை. இலங்கை மீனவர்களுக்கும் இந்திய மீனவர்களுக்கும் எந்தவித பிரச்சனையும் இல்லை. இலங்கை படைக்கும் இந்திய படைக்கும் எந்தவித பிரச்சனையும் இல்லை. இலங்கை படைக்கும் இந்திய மீனவர்களுக்கும் எந்தவித விரோதமும் இல்லை. அதே வேளையிலே இலங்கை மீனவர்களுக்கும் இந்திய படைக்கும் எந்தவித விரோதமும் இல்லை. இந்த அரசியல் கட்சியிலே இருக்கின்றவர்களும் இந்த கள்ளக்கடத்தல்காரர்களும் இந்த சம்மாட்டிகள் பெருநிரவலாக கோடி கோடியாக மீனை பிடிக்க வேண்டும் என்று பேராசை உள்ள சம்மாட்டிகளினால் அனுப்பப்படுகின்ற பகடைக்காய்கள் மற்றும் அந்த கூலி மீனவர்களும் இதற்குள் அகப்பட்டு சின்னா பின்னமாகி அவர்கள் தண்டனையை அனுபவிக்கிறார்கள் என்பதை புரிந்து இலங்கை படையும் இந்திய படையும் இலங்கை மீனவர்களும் இந்திய மீனவர்களும் இலங்கை அரசாங்கமும் இந்திய மத்திய அரசும் பேசி இதற்கான ஒரு தீர்வினை பெற வேண்டும். அதற்காக வந்தவன் நின்றவன் உழைப்புவாதி காசை வாங்கி மற்றவர்களுடைய திரைப்படத்தை ஓடி மிகைப்படுத்தி அந்த திரைப்படங்களில் பொய்களை பேசி அந்த பற்றுச்சீட்டு விற்கின்ற பிச்சையிலே உழைத்து வந்து வாழ்ந்து கோடிக்கணக்கில் மக்களுக்கு பணத்தை கொடுத்து அள்ளி கொடுத்து செலவழித்து கூட்டத்தை கூட்டி இந்த அரசியல் வியாபாரம் செய்கின்ற விஜயை போன்றவர்களை ஈழத்தமிழர்கள் மாத்திரமல்ல, இந்திய தமிழர்கள் மாத்திரமல்ல, உலகளாவிய தமிழர்கள் மனிதநேயத்தை விரும்புகின்றவர்கள் உதற வேண்டும், தூக்கி எறிய வேண்டும். அவருடைய ஆதரவையும் அவருக்கு செலுத்திய ஆதரவையும் நிராகரிக்க வேண்டும், நிராகரித்து அவரை தோற்கடிக்க வேண்டும் என்று Lanka4 ஊடகம் கேட்டுக்கொள்கிறது. சரியான வழியில் செல்வாராக இருந்தால், மனிதநேயத்தை விரும்புவார்களாக இருந்தால் மன்னிப்பு கேட்டு அடுத்தபடியே அவர் தன்னுடைய ஆட்சியை ஈழத்தமிழர்களுக்கு இவர் ஒரு பிச்சையும் போட தேவையில்லை, ஈழத்தமிழரை ஆதரித்து பேச வேண்டிய அவசியமும் இல்லை. ஆனால் ஈழத்தமிழர்களை மறைமுகமாக திருடாமல் இருந்தால் போதும். ஆனால் விஜய் சேர்த்து வைத்திருக்கின்ற சொத்தில் கணிசமான அளவு ஈழத்தமிழர்கள் வெளிநாடுகளிலும் உள்நாடுகளிலும் ஓடிய படத்தில் சேர்க்கப்பட்ட பணத்தில் தான் சேர்த்து வைத்திருக்கிறார் என்பதை விஜய் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், ஈழத்தமிழர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இனிமேலாவது திரைப்பட நடிகர்களையும் திரைப்பட அந்த கலைஞர்களையும் தூக்கி வைத்து தலையில் அந்த ஆடிக்கொண்டிருக்கின்ற உள்நாட்டு வெளிநாட்டு ஈழத்தமிழர்களே நிராகரியுங்கள். இவர்கள் உங்களிடத்தில் பணத்தை உழைப்பதற்குத்தான் வருகிறார்கள். யாழ்ப்பாணத்துக்கு வருகிறார்கள், யாழ்ப்பாணத்தை பற்றி பெரிதாக பேசுகிறார்கள். ஜிடிவியாக இருந்தாலும் சரி, சன் டிவியாக இருந்தாலும் சரி, எந்த டிவியாக இருந்தாலும் சரி, எதற்காக ஈழத்தமிழ் மக்களை போட்டியாளர்களாக எடுக்கிறார்கள்? உலகளாவிய ரீதியிலே எதற்காக விளம்பரங்கள் செய்கிறார்கள்? எதற்காக கடைசி வரைக்கும் கொண்டு வந்து விடுகிறார்கள்? வெளிநாட்டிலே இருப்பவர்களும் உள்நாட்டிலே இருப்பவர்களுடைய ஆதரவை பெற்று அந்த அதனூடாக பெறுகின்ற அந்த அலைவரிசையினூடாக பெறுகின்ற பணத்தை பிச்சு எடுப்பதற்காக. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இசை நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, தமன்னா யாழ்ப்பாணத்தில் வந்து இடுப்பை காட்டி டான்ஸ் ஆடினாலும் சரி, இவையெல்லாம் யாழ்ப்பாணத்து மக்களையும் யாழ்ப்பாணத்து இளைஞர்கள் யுவதிகளையும் தெருவிலே விடுகின்ற கலாச்சார சீர்கேடுகள். இவற்றை யாழ்ப்பாணத்திலோ வெளிநாடுகளிலோ இந்த கூத்தாடிகளை அனுசரிக்க கூடாது, அனுமதிக்க கூடாது. அதை கொண்டு வருகின்ற ரம்பாவாக இருக்கட்டும், அதை கொண்டு வருகின்ற ரம்பாவின் கணவராக இருக்கட்டும், இவர்களையும் நீங்கள் இனிமேல் கொண்டு வருவார்களாக இருந்தால் இவர்களையும் நிராகரிக்க வேண்டும். தயவு செய்து ஈழத்தமிழ் மக்களே, உலகளாவிய ரீதியிலே வாழுகின்ற இந்திய தமிழை விரும்புகின்ற, தமிழ் மக்களை விரும்புகின்ற, தமிழ்நாட்டை விரும்புகின்ற உண்மையான தமிழ் மக்களே, நீங்கள் உணர்வோடு நிச்சயமாக மனிதாபிமானத்தோடு அணுகுவீர்களாக இருந்தால் ஈழத்தமிழர்கள் உங்களுக்கு எப்பொழுதும் ஆதரவாக இருப்பார்கள். நீங்கள் உங்களுடைய வியாபாரத்தை காட்ட முனைந்தால் Lanka4 ஊடகத்தை போன்று 100 1000 கோடி ஊடகங்கள் உங்களை எதிர்த்து தாக்கும் என்பதை Lanka4 ஊடகம் பூனைக்கு மணி கட்டியதாற்போல் அகரம் எழுதுவது போல் ஒரு அறிவிப்பாகவும் ஒரு எச்சரிக்கையாகவும் விட விரும்புகிறது. இலங்கையன் Lanka4 ஊடகம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.